என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் மாத்தூர் ரூபாய் திருமண அரங்கில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடந்த இரண்டாம் தேதி பட்டீஸ்வரம் செங்கல் சூளையில் பணியாற்றி வந்த தர்மராஜ் மற்றும் அவரது மனைவி சங்கீதா இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டபோது காவலர் சிவராஜ் கட்டையால் தாக்கியதில் தர்மராஜ் உயிரிழந்ததாகவும், ஆனால் சங்கீதா தள்ளிவிட்டதால் தர்மராஜ் இறந்ததாக போலீசார் பொய் வழக்கு போட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. எனவே சங்கீதா மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்து உண்மையான குற்றவாளி காவலர் சிவராஜை கைது செய்ய வேண்டும், இறந்த தர்மராஜ் குடும்பத்திற்கு போதிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்றும், புனல் குளத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மாணவி சாருமதி என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணமான அதே கல்லூரியைச் சேர்ந்த விராலிப்பட்டியைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவரை உரிய ஆதாரங்களை காண்பித்தும் காவல்துறை கைது செய்யாததை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. இதனிடையே அப்பகுதியைச் சேர்ந்த பலர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ்வளவன், ஒன்றிய செயலாளர்கள் வயலூர் பரத் பசுபதி வளவன், அழகு அம்பிகாபதி, திருவையாறு பிரபு, மோகன், அண்டக்குடி ஜெயக்குமார், ஆனந்த் பாபு, சாமி, திருமாறன், நகர செயலாளர்கள் ஐயம்பேட்டை ஷேக் ஹுசைன், திருவையாறு கார்த்திக், மகளிரணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி, கண்ணகி, சிவசக்தி, சுபத்ரா உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் இறையூர் வேங்கைவயல் பகுதியில் உள்ள பட்டியலின மக்களை சந்திக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் ரஜினிகாந்த் இன்று புதுக்கோட்டைக்கு வருகை புரிந்தார். மேலும் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இறையூர் வேங்கைவயல் கிராமத்திற்கு செல்ல முயன்றனர். இந்நிலையில் வெள்ளனூர் ரயில்வே கேட் பகுதியில் பேரிகார்டு அமைத்த காவல்துறையினர் யாரையும் அனுமதிக்க மறுத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து டிஎஸ்பி அப்துல் ரஹ்மான் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியாத காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல்துறை அராஜகத்தை எதிர்த்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினரை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அறிவித்ததைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி அண்ணனூர் மூன்று நகர பகுதியில் ஆவடி தொகுதி துணை செயலாளர் ஷாஜி தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஆவடி மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஆதவன் மற்றும் தலைமை நிலைய செயலாளர் இளம் ஜெயகுமாரா கலந்து கொண்டு இனிப்புகள் சின்னமான பானையை வழங்கினர். இதில் அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன், கதிர் நிலவன், ஆவடி நகர துணை செயலாளர் சிறுத்தை செல்வா, வட்ட செயலாளர் டேனியல் ராஜா, மனோஜ், இளம்பருதி, பிரபுதாஸ், ஆனந்த், கிருபை, கண்ணன், பால் சண்முகம், பாக்கியதாஸ், அலெக்ஸ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேங்கை வயல் பிரச்சினையில் உண்மை குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்பட்ட தமிழக அரசின் நிலைப்பாட்டை கண்டித்தும் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக மாற்ற வலியுறுத்தியும் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அப்துல் நாசர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் மாவட்ட பொருளாளர் சதீஷ், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் மகாமுனி, மாவட்ட அமைப்பாளர்கள் சுடர்வளவன், லோகநாதன், ஷேக் பரீத், பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் முருகேசன், கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி பதிமூன்றாவது வார்டு கிளை செயலாளர் பார்த்திபன், முற்போக்கு மாணவர் அணி பிரீத்திக், மனோராஜ், மாநகர வஉசி டேவிட், உப்பிடமங்கலம் பேரூர் செயலாளர் மணிமாறன், மகளிர் அணி சாந்தி, அன்னபூரணம், கமலம், மாயவன், மணிகண்டன், முருகேசன், பிரசாந்த், அரவிந்த் மற்றும் எழுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நடவடிக்கை காவல்துறையின் நடவடிக்கை நாறுகிறது, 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 நாறுகிறது. மாற்றிடு, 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 மாற்றிடு. சிபிஐ வழக்காக வயல் பிரச்சனை நண்பர்களை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது? மாற்றிடு, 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 மாற்றிடு.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் கைது செய்யப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகூர் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விசிக முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் நாகூர் முருகன் தலைமையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் தமிழக காவல்துறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேங்கை வயல் விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர். இதில் வாகை நிலவன், சதீஷ், அரவிந்த், சேது உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிகவினர் சாலை மறியல் போராட்டம் காரணமாக நாகை நாகூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கைது செய்ய வக்கீலாக காவல்துறையை, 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 காவல்துறை வேங்கை வயல் மைந்தர்களை, வேங்கை வயல் மைந்தர்களை பொய் வழக்கு சாதி வெறி பிடித்த காவல்துறையை, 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 காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம். சாதி வெறி நாய்கள் மீது வழக்கு போட சொந்த மண்ணில் மைந்தர் மீது பொய் வழக்கு போடும் காவல்துறையை பொய் வழக்கு போடும் காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாளை முன்னிட்டு ராயபுரத்தில் அமைந்துள்ள சிங்காரவேலர் சிலைக்கு வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சவுந்தர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் சேரன், கோமகன், ராயபுரம் பாக்கியா, தமிழ்மணி, ராமு, வழக்கறிஞர் ஜெகன்ராஜ், யுவராஜ், சஞ்சய், ராசா, ரகுவளவன், கலைச்செல்வன், மகாதேவன், வெங்கடேஷ், கிள்ளிவளவன், பிரமீளா, சுமதி, நைனா முகமது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் மேற்கு ஒன்றியம் தச்சூர் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்று விழா மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளரும் கடலூர் மாநகராட்சி துணை மேயருமான ப தாமரைச்செல்வன் பங்கேற்று கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் சஞ்சய் காந்தி, சந்தோஷ், மாவட்ட நிர்வாகிகள் கோபால், பாண்டியன், வழக்கறிஞர் கார்த்தி, தச்சூர் ரமேஷ், விக்னேஷ், சதீஷ், குரு, சுதாகர், ராமலிங்கம், மாயக்கண்ணன், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை கிழக்கு மாவட்டம் சாக்குடி முகாம் ஒருங்கிணைப்பில் தெற்கு ஒன்றிய செயலாளர் மஸ்தான்பட்டி ஆறுமுகம் தலைமையில் பானை சின்னம் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan ஐ பாராட்டி கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வரிச்சியூர் பூமிநாதன், ஊடக அமைப்பாளர் கல்யாண், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அழகுமணி, கல்மேடு காளிதாஸ், மகாலட்சுமி, ஐயம்மாள், சக்குடி முகாம் பொறுப்பாளர்கள் முகாம் செயலாளர் ராஜா, ஐயனார், திலீபன், திருமுருகன், கல்லானை, மகாமுனி, தீபன் கண்ணன், கண்ணுசாமி, திருமலை, முத்துக்குமார், குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் வேலாயுதபாளையம் ஊராட்சியில் ஆகாசராயர் திருக்கோவில் மற்றும் காத்தவராயர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள மண்டபத்தில் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களின் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்நிலையில் ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்து அறநிலையத்திற்குள் நுழைந்து மண்டபத்திற்கும் கோவிலுக்கும் நடுவே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நவீன முறையில் தீண்டாமை தடுப்பு சுவர் கட்டியுள்ளனர். இதனால் விழா காலங்களில் கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு பக்தர்கள் சிரமப்படுவார்கள் என்றும், ஒரு சமூகத்தினர் மட்டும் இப்படி நவீன தீண்டாமை சுவரை எழுப்புவதால் கோவிலை சேர்ந்த மற்ற சமூகத்தினர் பாதிக்கப்படுவதாகவும், எனவே நவீன தீண்டாமை சுவற்றை அகற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆகாஷ்ராயர் திருக்கோயில் மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளருமான பழ சண்முகம் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. மேலும் கடந்த மூன்று வார காலங்களாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து கோயில் பிரச்சினை தொடர்பாக மனு கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஆகாஷ்ராயர் திருக்கோவில் சுவரடிக்கும் போராட்டம் மற்றும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர். அப்போது திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் மூர்த்தி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், மாநகர மாவட்ட துணை செயலாளர் சத்யன், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் ராசுவளவன் மற்றும் ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை அசோக் நகரில் ஒன்பதாம் வகுப்பு பள்ளி மாணவனை ஆசிரியர் பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். அதனால் மாணவன் கடுமையாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் ஆசிரியர் குறித்து பள்ளி நிர்வாகத்திடம் பெற்றோர்கள் முறையிட்டும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவர்கள் சரியான விசாரணை மேற்கொள்ளாமல் ஆசிரியர் தாக்கியதாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர், உறவினர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன் தலைமையில் ஜாஃபர்கான்பேட்டை குமரன் நகர் ஆர் சிக்ஸ் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் காவல் ஆய்வாளர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
நல்லாங்குப்பம் பகுதியில் லிட்டில் பிளவர் என்கின்ற தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பி பிரிவில் படிக்கும் மாணவன் அங்கு பணியாற்றக்கூடிய தமிழ் ஆசிரியர் சுதாகர் என்பவரால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு மாணவன் அவர்கள் மிகவும் உடல்நிலை மோசமடைந்து ஒரு இருபது நாட்கள் கழித்து இதில் வெளியே சொல்ல பயந்து கொண்டு தாயிடமும் தந்தையிடமும் சொல்வதற்கு பயந்து கொண்டிருந்த மாணவன் தன்னுடைய உடல்நிலை மோசமடைவதைக் கண்டு தாய் ஏனப்பா சோர்வாய் இருக்கிறாய் என்று கேட்டவுடன், தமிழாசிரியர் நான் போகும்போதெல்லாம் வரும்போதெல்லாம் என்னுடைய மார்பை பிடிப்பதும் என்னுடைய ஆணுறுப்பை பிடிப்பதும் என்று அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் என் வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதி மிகவும் வலி நிறைந்ததாக உள்ளது என்றவுடன் தாயார் அதிர்ச்சியடைந்து அவருடைய கணவர் குமார் அவரிடத்தில் இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். குமார் அவர்கள் உடனடியாக பள்ளி நிர்வாகத்திடம் தலைமை ஆசிரியர், தாளாளர் உட்பட அவரிடத்திலே முறையிட்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் இதை எளிதாக கடந்து கொண்டு அந்த ஆசிரியரை காப்பாற்றுவதற்கு, அந்த பள்ளியினுடைய நற்பெயருக்கு களங்கம் வந்துவிடக்கூடாது என்று காவல்துறையின் உதவியோடு அவர் மீது, அந்த ஆசிரியர் மீது சாதாரண ஜே ஜே குற்றவியல் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். பின்பு அந்த மாணவன் ஒரு தனியார் மருத்துவமனையில், நுங்கம்பாக்கத்தில் இயங்கக்கூடிய காஞ்சி காமாட்சி காமாட்சி கோடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே பணம் செலுத்த முடியாமல் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அரசு ராயப்பேட்டை பொது பொது மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்படுகிறார். ஒரு ஆட்டோ ஓட்டும் கூலி தொழிலாளி, ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த இந்த மகனுக்கு நேர்ந்த கொடுமை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் பார்வைக்கு வந்து மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன் என்னுடைய பார்வைக்கு வந்தவுடன் இதை தலைமையிடத்திலே தகவல் தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவரிடம் தலைமை அவரிடத்திலே இந்த தகவலை சொல்லி காவல்துறையை முற்றுகையிடும் போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.